கூடியது முகிழ்தல். முகிழ்தலை வந்து நம்ம மொட்டு விடுதல் அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். ரெண்டுமே ஒரே விஷயம்தான். இதில் என்ன நடக்கும் அப்படின்னா பெற்றோருடைய உடலில் வந்து ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட மொட்டுகள் வந்து தோன்றும். இந்த மொட்டுகள் என்ன பண்ணுது அப்படின்னா முதிர்ச்சி அடைந்த பிறகு பெற்றோரோட உடல்ல இருந்து விடுபட்டு புதிய உயிரினங்களாக உருவாகுது. இதுக்கு பேர் தான் வந்து மொட்டு விடுதல் இல்லைன்னா முகிழ்தல் அப்படின்னு பேர். இதை நம்ம எந்த மாதிரியான உயிரினங்களில் பார்க்கலாம்னா ஹைட்ரா, கடற்பஞ்சு, ஈஸ்ட் மாதிரியான உயிரினங்களில் பார்க்க முடியும். இங்கே பாருங்க, இந்த மொட்டு விடுதல் ஹைட்ரா, இது வந்து ஒரு ஹைட்ராவோடைய உடல். இந்த ஹைட்ராவோடைய உடலில் வந்து இந்த மாதிரி மொட்டுகள் வந்து தோன்றுது. இங்கே பாருங்க, இந்த மாதிரி ஒரு சின்ன மொட்டு வந்து தோன்றுது. இந்த மொட்டு வந்து என்ன பண்ணும் அப்படின்னா கீழே விழும். ஸோ கீழே விழுந்ததுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா இது வந்து ஒரு தனி ஹைட்ராவாக வந்து உருமாற ஆரம்பிக்கும். ஸோ அப்போ ஒரு மொட்டு மூலமாக வந்து அடுத்த சந்ததியை வந்து உருவாக்குது. இது வந்து ஒரு பாலிலா இனப்பெருக்கம். இதுக்கு பேர் மொட்டு விடுதல் இல்லைன்னா முகிழ்தல் அப்படின்னு பேர். இதே மாதிரி நம்ம ஈஸ்ட்லையும் பார்க்க முடியும். இங்கே பாருங்கள், இது வந்து ஈஸ்ட்டு, இது பெற்றோர் செல்லு. இந்த செல்லை வந்து என்ன ஆகுது அப்படின்னா அந்த மாதிரி ஒரு மொட்டு உருவாகுது. இந்த மொட்டு உருவானதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா இது பெற்றோர் செல்லை விட்டு பிரிஞ்சு போயிட்டு இது தனி உயிரினமாக வந்து மாறிடும். அப்போ இதுவும் வந்து மொட்டு விடுதல் அப்படின்னு தான் வந்து பேர். அண்ட் இந்த மொட்டு விடுதல்லே மொத்தம் ரெண்டு வகைகள் இருக்குது, சரிங்களா? ஒன்று வந்து என்னன்னா புறமொட்டு விடுதல், புறமொட்டு. ரெண்டாவது வந்து அகமொட்டு விடுதல், அகமொட்டு. சரி, அது என்ன புறமொட்டு அப்படின்னா அந்த உயிரினங்களுடைய உடலில் வெளிப்பக்கத்தில் வந்து மொட்டுகள் உருவாச்சு அப்படின்னா அதை புறமொட்டுகள் அப்படின்னு சொல்லலாம். இங்கே பாருங்கள், ஹைட்ராவுடைய உடல் மேல் பக்கத்தில் தான் மொட்டுகள் உருவாகுது. அதே மாதிரி ஈஸ்டோட மேல் பக்கத்தில் தான் மொட்டுகள் வந்து உருவாகுது. அதனால் இதெல்லாமே புறமொட்டுகள். ஹைட்ரா மற்றும் ஈஸ்ட் எல்லாமே புறமொட்டுகள். அடுத்து வந்து அகமொட்டுன்னு ஒன்று இருக்குது. அகமொட்டுனா அந்த உயிரினங்களுடைய உடலுக்குள்ளே வந்து மொட்டு வந்து உருவாகணும். அதுக்கு எடுத்துக்காட்டு என்னென்னா இந்த கடற்பஞ்சை வந்து நம்ம சொல்லலாம். இங்கே பாருங்கள், கடற்பஞ்சு இருக்குது. இந்த கடற்பஞ்சோட உடலில் வந்து மொட்டுகள் வந்து உருவாகும் உட்பகுதியில். இங்கே இருக்கு பாருங்கள், இதுக்கு பேர் தான் வந்து என்ன அப்படின்னா அகமொட்டுகள் அப்படின்னு பேர், சரிங்களா? அப்போ இந்த அகமொட்டுகள் எந்த இடத்துல வந்து உருவாக்கப்படுது அப்படின்னா அந்த உயிரினங்களுடைய உடலுக்குள்ளே வந்து உருவாக்கப்படுது. ஸோ இதுதான் ரெண்டுத்துக்கும் வித்தியாசம். இங்கே பாருங்கள், இதுதான் வந்து அகமொட்டு. இந்த மொட்டுகளுக்கு பேர் என்ன அப்படின்னா ஜெம்யூல்ஸ் அப்படின்னு பேர். இதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அப்போ மொட்டுகள் அப்படின்றது இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று புறமொட்டு, ரெண்டாவது அகமொட்டு. இந்த புறமொட்டுக்கு எடுத்துக்காட்டு ஹைட்ரா ஈஸ்ட்டு, அகமொட்டுக்கு எடுத்துக்காட்டு கடற்பஞ்சு, சரிங்களா? இப்போ உங்களுக்கு புரிஞ்சுதா? சரி, அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய பாலிலா இனப்பெருக்கம் என்னன்னா ஸ்போர்கள் உருவாக்கம். ஸ்போர்கள் உருவாக்கம் அப்படின்றது என்னன்னா இந்த உயிரினங்கள் வந்து ஸ்போர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சில இனப்பெருக்க சிறிய அமைப்புகள் மூலமாக அடுத்த சந்ததிகளை வந்து உருவாக்குது. அப்போ ஸ்போர்கள் எனப்படும் நூற்றுக்கணக்கான இனப்பெருக்க அலகுகளை பெற்றோர்கள் உருவாக்குகின்றன. இங்கே பாருங்க, இது வந்து ஒரு பெற்றோர் உயிரினம். இந்த பெற்றோர் உயிரினங்கள் என்ன பண்ணுது அப்படின்னா அதோடைய உடல்ல இருந்து ஸ்போர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சிறிய அமைப்பு கொண்ட ஒரு அலகுகளை வந்து வெளியிடுது, சரிங்களா? இந்த சிறிய அமைப்புக்கு பேர் தான் வந்து என்னன்னா ஸ்போர்கள் அப்படின்னு பேர். இந்த ஸ்போர்கள் வந்து கீழே விழுந்து அடுத்த சந்ததிகளை வந்து உருவாக்கும், சரிங்களா? இப்போ எப்படி வந்து உயர்நிலை தாவரங்களில் விதைகள் உருவாகி அந்த விதைகள் கீழே விழுந்து ஒரு தாவரத்தை உருவாகுதோ அதே மாதிரி தான் இது வந்து ஒரு சில கீழ்மட்ட உயிரினங்களில் வந்து நடைபெறக்கூடியது. இந்த ஸ்போர்கள் வந்து உருவாகி அது மூலமாக அடுத்த சந்ததிகள் வந்து உருவாகும். சரிங்களா? இந்த ஸ்போர்கள் எல்லாமே வந்து சாதகமான சூழ்நிலையில் முளைத்து இளம் உயிரிகளை வந்து உருவாக்குகிறது. அப்போ சோ ஸ்போர்கள் வந்து வெளியிடப்படுது அப்படின்னா அது வந்து சாதகமான சூழ்நிலை, அதுக்கு தேவையான உணவு, நீர், சூரிய ஒளி எல்லாம் கிடைச்சதுக்கு அப்புறம் அது வளர ஆரம்பிக்கும். சரிங்களா? அப்போ ஸ்போர்கள்னா என்னன்னு புரியுதா? ஸ்போர்கள் அப்படின்றது உயிரினங்களில் உருவாக்கப்படக்கூடிய சிறிய இனப்பெருக்க அலகுகள். இது வந்து ஒரு அடுத்த சந்ததியை உருவாக்கக்கூடிய திறன் இருக்குது. சரி, இந்த ஸ்போர்கள் என்ன மாதிரியான உயிரினங்கள் இருக்குது, ஒரு சில எடுத்துக்காட்டுகளை பார்க்கலாம். அமீபா இருக்கு இல்லையா, அதுலேயும் வந்து ஸ்போர்கள் வந்து உருவாகும் ஒரு சில சமயங்களில். அது எப்போ அப்படின்றத பார்க்கலாம். சாதகமற்ற சூழ்நிலையில், இப்போ அமீபா வந்து ஒரு சாதகமற்ற சூழ்நிலை இருக்குது. அமீபா இருக்கக்கூடிய இடத்துல சரியாக அதுக்கு தேவையான உணவு இல்லை, இல்லை அதிகப்படியான வெப்பம் இருக்குது, இல்லை அது சாகர தருவாயில் இருக்குது. அந்த மாதிரி சாதகமற்ற நிலையில் என்ன பண்ணுது அமீபா? அமீபா என்ன பண்ணுதுன்னா அதோடைய பொய்கால்கள் எல்லாத்தையுமே வந்து உள்ளிழுக்குது. ஏன்னா அமீபா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதை சுற்றி என்ன இருக்குது, நிறைய பொய்க்கால்கள் வந்து இருக்கும். இதுக்கு பேர் பொய்க்கால்கள் அப்படின்னு பேர். அந்த பொய்க்கால்கள் எல்லாத்தையுமே வந்து உள்ளே இழுக்கிறது. இந்த மாதிரி உள்ளே இழுத்ததுக்கு அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா தன்னை சுற்றி மூன்று அடுக்கில் கடினமான உறையை வந்து சுரக்கிறது. இங்கே பாருங்க, இந்த மாதிரி இருந்த அமீபா என்ன ஆகுது அப்படின்னா இந்த மாதிரி மாறுது. சரிங்களா? அதோடைய அந்த பொய்க்கால்கள் எல்லாமே உள்ளே இழுக்கப்பட்டு அதை சூழ்ந்து மூன்று உறைகளை வந்து உருவாக்குது. மூன்று அடுக்குகளான உரையை வந்து உருவாக்குது. இந்த உரைக்கு பேர் என்ன அப்படின்னா சிஸ்ட் அப்படின்னு பேர். ஒரு சில சமயங்களில் உரை அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா வந்து சிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. சிஸ்ட் சிஸ்டுனாலும் உரைனாலும் ரெண்டு ஒன்று தான். சரிங்களா? இந்த மாதிரி உரையை உருவாக்கி இருக்கிறதால இதுக்கு பேர் உரை உயிரி அப்படின்னு பேர், என்சிஸ்டேஷன் அப்படின்னு பேர். இந்த விஷயத்தை வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, இப்போ வந்து உள்ளே வந்து அமீபா இருக்குது, அதை சூழ்ந்து வந்து மூன்று உரை வந்து நல்லா தடிமனான உரை வந்து உருவாக்கப்பட்டுடுச்சு. இப்போ என்ன ஆகும் அப்படின்னா இந்த அமீபா வந்து ஸ்போர்களை வந்து உற்பத்தி செய்யும். இந்த உள்ளே இருக்கக்கூடியது ஒரே அமீபா தான். அது வந்து பல பிளவு மூலமாக நிறைய குட்டி குட்டியாக வந்து பிளவுபட்டு இங்கே பாருங்கள், நிறைய வந்து சேய் உட்கருக்களை வந்து உருவாகியிருக்கு. அப்போ நிறைய குட்டி குட்டியாக வந்து போலி காலி ஸ்போர்களை வந்து உருவாக்குது. ஸோ அப்போ சாதகமான சூழ்நிலையில் இந்த உரையினால் சூழப்பட்ட போலி காலி ஸ்போர்களை வந்து வெளியிடுது. அப்போ அந்த உரை வந்து ஒன்று கிடைச்சதுக்கப்புறம் என்ன ஆகுது, உள்ள பல பிளவுகள் வந்து ஏற்பட்டு போலிக்காலி ஸ்போர்களை வந்து உருவாக்குது, ஸ்போர்கள் வந்து உருவாக்குது. இந்த ஸ்போர்கள் எல்லாமே வந்து ஒரு சாதகமான சூழ்நிலை வந்ததுக்கப்புறம் இந்த சுவர் வந்து உடைக்கப்பட்டு இல்லைன்னா அழிக்கப்பட்டு இதிலிருந்து வெளியில வந்து இந்த ஒவ்வொரு ஸ்போருமே வந்து ஒரு இளம் அமீபாக்களை வந்து தோற்றுவிக்கும். சரிங்களா? இந்த பாதுகாப்பு உறை சிதைக்கப்பட்டு புதிய அமீபாக்கள் வெளிவருகின்றன. இந்த விஷயத்தை தான் நம்ம ஸ்போர் உருவாக்கம் அப்படின்னு சொல்கிறோம். அமீபாலையும் வந்து சாதகமற்ற சூழ்நிலையில வந்து ஸ்போர்கள் உருவாகுது. அமீபால உருவாகக்கூடிய அந்த ஸ்போருக்கு என்ன, போலிக்காலி ஸ்போர்கள் அப்படின்னு பேர். ஓகேங்களா? சூடோ போடியோ ஸ்போர்கள் அப்படின்னு பேர்.
போலிக்காலி ஸ்போர்கள் அப்படின்னு கூட வந்து சொல்லலாம், தப்பு கிடையாது. சரிங்களா? இப்போ அமீபால எப்படி ஸ்போர்கள் வந்து உருவாகுது, அது மூலமாக எப்படி அடுத்த சந்ததிகளை உருவாக்குது அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அண்ட் இன்னும் ஒரு சில உயிரினங்களில் எப்படி ஸ்போர்கள் உருவாகுது அப்படின்றத பார்க்கலாம். பூஞ்சைகள் மற்றும் பாசிகள் போன்ற எளிய தாவரங்களில் இந்த ஸ்போர் உருவாக்கத்தின் மூலமாக தான் பொதுவாக அந்த பாலிலா இனப்பெருக்கம் வந்து நடைபெறுது. அப்போ பூஞ்சைகள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபங்கஸ் அப்படின்னு சொல்கிறோம்ல, அது எல்லாத்துலேயுமே பொதுவாக வந்து ஸ்போர்கள் தான் வந்து உருவாகும். அதே மாதிரி பாசிகள், ஒரு சில பாசிகளில் வந்து ஸ்போர்கள் தான் வந்து உருவாகும். இதன் மூலமாக தான் இனப்பெருக்கம் வந்து நடைபெறுகிறது. ஒரு சில ஸ்போர்களை பற்றி நம்ம பார்க்கலாம். சூ ஸ்போர்கள், இதுதான் பொதுவாக உருவாக்கப்பட உருவாகக்கூடிய ஸ்போர்கள். இந்த ஸ்பூ ஸ்போர்கள் வந்து நம்ம எடுத்துக்காட்டு சொல்லணும் அப்படின்னா கிளாமிடோமோனஸ் அப்படின்ற இந்த பாசிகளில் வந்து நம்ம பார்க்க முடியும். இங்கே பாருங்கள், இது வந்து ஒரு பெற்றோர் கிளாமிடோமோனஸ். இந்த பெற்றோர் கிளாமிடோமோனஸ்குள்ளே வந்து பல சூஸ்போர்கள் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. அப்போ இந்த சூஸ்போர்கள் எல்லாமே என்ன பண்ணும் அப்படின்னா பெற்றோர் செல்லை விட்டு வெளியில் வந்து இது வந்து ஒரு தனி உயிரினமாக உருவாக ஆரம்பிக்கும். அதே மாதிரி இந்த சூஸ்போர்களில் என்ன இருக்குது அப்படின்னா கசை இழை வந்து இருக்குது. இந்த கசை இழை வந்து என்ன பண்ணும் அப்படின்னா நகரத்துக்கு வந்து உதவி செய்யும். ஸோ அப்போ கசை இழைகளை கொண்ட ஸ்போர்கள் வந்து உருவாகுது. இந்த ஸ்போர்கள் நகரும் திறன் கொண்டவை. இந்த ஸ்போர்கள் சாதகமான சூழ்நிலையில் என்ன ஆகும் அப்படின்னா இளம் உயிரிகளாக மாறி வளர ஆரம்பிக்கும். ஸோ அப்போ கசை இழைகளை கொண்டு நகரும் திறன் கொண்ட ஸ்போர்களை தான் நம்ம சூஸ்போர்கள் அப்படின்னு சொல்கிறோம். இது எங்கே நம்ம பார்க்கலாம்? ஒரு சில புரோட்டிஸ்டுகளில் பார்க்கலாம், பாக்டீரியாக்கள், பூஞ்சைகள் மற்றும் பாசிகள்லாம் நம்ம பார்க்க முடியும். சரிங்களா? இதெல்லாமே சூஸ்போர்கள். அடுத்து வந்து கொனிடியா. கொனிடியா அப்படின்றது என்ன அப்படின்னா இது வந்து ஒரு வகையான ஸ்போர்கள் தான். இங்கே பாருங்கள், இது வந்து பெனிசிலியம். பெனிசிலியம் அப்படின்ற இந்த உயிரினத்தில் மேலே பாருங்கள் நிறைய குட்டி குட்டியாக வந்து ஸ்போர்கள் வந்து உருவாக்கப்படுது. இந்த ஒவ்வொரு ஸ்போருக்கும் பேர் என்னென்னா கொனிடியா அப்படின்னு பேர். இந்த கொனிடியா வந்து கீழே விழுந்ததுக்கப்புறம் அது ஒரு தனி உயிரினமாக வந்து மாறுது. ஸோ அப்போ கொனிடியோ ஸ்போர்களில் வெளிப்புறமாக உற்பத்தி செய்யப்படும் பாலிலா ஸ்போர்களுக்கு பேர் தான் கொனிடியா. இந்த இடத்துல வந்து கொனிடியா உருவாக்கக்கூடிய இந்த தண்டு மாதிரி இருக்கு இல்லையா, இந்த அமைப்புக்கு பேர் என்ன அப்படின்னா கொனிடியோ ஸ்போர்கள் அப்படின்னு பேர். ஓகேங்களா? இதுக்கு பேர் வந்து கொனிடியோ கொனிடியோ ஸ்போர்கள் அப்படின்னு பேர். ஸோ அப்போ கொனிடியோ ஸ்போர்கள் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா கொனிடியா அப்படின்ற ஸ்போர்களை வந்து உருவாக்குது. இது எந்த மாதிரியான உயிரினங்கள்? பெனிசிலியத்தில் வந்து இந்த மாதிரி தான் வந்து நடக்கும். அடுத்து இந்த ஸ்போர்களும் வந்து ரெண்டு வகையில் வந்து உற்பத்தி செய்யப்படுது. ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெளிப்புற ஸ்போர், அகஸ்போர் அப்படின்னு சொல்லலாம். இன்னொன்று வந்து சாரி வெளிப்புற ஸ்போர், புறஸ்போர் அப்படின்னு சொல்லலாம். இன்னொன்று வந்து அகஸ்போர்கள். அதாவது வெளிப்புறமாக உருவாகக்கூடியது எல்லாத்தையும் நம்ம புறஸ்போர்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த இடத்துல இருக்கக்கூடியது வந்து எல்லாமே வந்து புறப்பகுதியில் வந்து வெளியிடக்கூடியது கொனிடியா. அண்ட் இந்த இடத்துல இருக்கக்கூடிய சூஸ்போர்கள் எல்லாமே அந்த உயிரினங்களுடைய உட்புறத்தில் அகப்புறத்தில் வந்து உருவாகக்கூடிய ஸ்போர்கள். இந்த விஷயத்தை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ஜெம்யூல்ஸ். ஜெம்யூல்ஸ் அப்படின்றத வந்து மொட்டுகள், அது வந்து ஸ்போர்கள் வந்து கிடையாது. நம்மளுடைய புக்ஸில் வந்து மொட்டுகள் அப்படின்னு ஸ்போர்கள் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க, ஆனால் அது கிடையாது. நீங்கள் வந்து கொஸ்டின்ஸ் வந்து கேட்டாலும் ஜெம்யூல்ஸ் அப்படின்றது வந்து அகமொட்டுகள் அப்படின்றத நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். அது வந்து இந்த பா கடற்பஞ்சுகளுடைய உடலுக்குள்ளே உருவாகக்கூடிய மொட்டுகள். இந்த மொட்டுகள் வந்து வெளியிட்டதுக்கப்புறம் அது வந்து ஒரு தனி உயிரினத்தை வந்து உருவாக்கும். சரிங்களா? அப்போ ஒரு சந்ததியை உருவாக்கக்கூடிய சிறப்புமிக்க அந்த செல்களை தான் நம்ம ஜெம்யூல்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். இது நம்ம கடற்பஞ்சுகளில் வந்து நம்ம பார்க்க முடியும். இது வந்து ஸ்போர்கள் கிடையாது, இது மொட்டுகள் அப்படின்றத மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க.
சரி, அடுத்து பாசிகள் மற்றும் பூஞ்சை போன்ற எளிய உயிரினங்களில் பாலினா இனப்பெருக்கம் ஒரு பொதுவான முறையாக இருக்கிறது. ஸோ அப்போ பாலினா இனப்பெருக்கத்தின் மூலமாக தான் பாசிகள் பூஞ்சைகள்லாம் வந்து இனப்பெருக்கம் வந்து செய்கிறது. ஆனால் அதே மாதிரி ஒரு பாதகமான சூழ்நிலை இருக்கும்போது அந்த உயிரினங்களுக்கு தேவையான எல்லாமே கரெக்டாக வந்து கிடைக்கும்போது உணவு, அதுக்கான இடம், அதுக்கான மற்ற விஷயங்கள் எல்லாமே கரெக்டாக வந்து கிடைச்சிச்சு அப்படின்னா பாலியல் முறையில் வந்து இனப்பெருக்கம் வந்து செய்யும். அதாவது பால் இனப்பெருக்கம் வந்து செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இந்த பூஞ்சைகள் பாசிகள் அப்படின்றது பாலிலா முறையில் மட்டும்தான் இனப்பெருக்கம் செய்யும்னு கிடையாது, பால் இனப்பெருக்கமும் வந்து செய்கிறது. எப்போ செய்யும்? அதுக்கான ஒரு சாதகமான சூழ்நிலை வரும்போது தான் என்ன ஆகுது, இது பால் இனப்பெருக்கத்தை வந்து மேற்கொள்ளுது. மற்ற சமயங்கள் எல்லாத்துலேயுமே வந்து இது பாலிலா இனப்பெருக்கத்தின் முறையில் தான் ஸ்போர்களை உற்பத்தி செஞ்சு அது மூலமாக வந்து அடுத்த சந்ததிகளை வந்து உருவாக்குது. அப்போ ஸ்போர் உருவாக்கம்னா என்ன, இது மூலமாக எப்படி ஸ்போர் உருவாக்கப்பட்டு அடுத்த சந்ததிகளை வந்து தோற்றுவிக்குதுன்னு தெரியுது. இதில் பொதுவாக உருவாக்கக்கூடிய ஸ்போர்கள் வந்து சூ ஸ்போர்கள். கொனிடியானா என்ன அப்படின்னு தெரியும், வெளிப்புறமாக உருவாக்கக்கூடிய ஸ்போர்கள். பெனிசிலியத்தில் அதை நம்ம பார்க்க முடியும். கிளாமிடோமோனஸில் சூ ஸ்போரை நம்ம பார்க்கலாம். ஸோ இவ்வளோ தான் வந்து ஸ்போர் உருவாக்கம். சரி, அடுத்து இன்னும் ஒரு சில பாலிலா இனப்பெருக்க முறைகள் இருக்குது, அது என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம்.